இதுக்கு என்ன உரம் வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு தான் வைக்க போகிறோம். இந்த பாருங்கள், வேப்ப புண்ணாக்கு அந்த வாசனையே எவ்வளோ கமகமான இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த வேப்ப புண்ணாக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 செடிக்கு வந்து சுத்தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து எடுத்துருக்கோம் மருந்து வைக்கிறதுக்கு. இதுக்கு வந்து மொத்தம் ஒரு வேப்ப புண்ணாக்கு தான் வைக்க போகிறோம். அதுதான் ஒரு 3 இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி விட்டு சுற்றுரும் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி எடுத்துருக்கோம். இது எப்படி மருந்து வைக்கிறதுன்னு சொல்கிறேன். 45 தென்னை செடி கன்று நட்டிருப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மண் தள்ளி எப்படி வேப்ப புண்ணாக்கு வைக்கிறதுன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை காட்டுறேன். நம்ம ஒருத்தருக்கு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் செடி கொடுத்தாங்க. இது வந்து எப்படி ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் தென்னஞ்செடி, மாஞ்செடியும் வந்திருக்கு, அதுவும் நட போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஏன் ஒரே மண்ணுக்குதா?
இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றுறோம் இந்த வேப்ப புண்ணாக்கு போட்டு மண் அப்படியே தள்ளுன்னு வந்துடணும்.